அருமையான கண்ணு மாடு, நல்ல ஹெவி சைஸான மாடு தான் வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
காலக்கண்ணு.
காலக்கண்ணு. மாடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்குங்கய்யா?
மாடு இனி ரெண்டு மாதம் ஆகுது.
ரெண்டு மாசம் ஆகுது. ரைட்டு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குங்கய்யா?
தலையீத்து மாடு தான்.
தலையீத்து மாடுதான். ஓகே. கறவை எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவையா?
பால் பதினோரு லிட்டரு.
பதினோரு லிட்டரு சொன்னாவ.
ஆமாம்.
உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஒம்பது குறையாது.
ஒன்பது கன்ஃபார்மா குறையாது.
ஆமாம்.
மேட்ச் எல்லாம் நல்லா இருக்குமா?
ஆ, பத்து மாடு இருக்கு.
மேட்ச் வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? பத்து மாடு. எந்த ஊர் போதீங்க?
டவுன் தான்.
டவுன் தான். எவ்வளவு விலை சொன்னாங்க?
ஐம்பது ரூபா சொன்னாங்க.
ஐம்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
நாற்பத்தஞ்சு அஞ்சு.
நாற்பத்தி நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தஞ்சாயிரம் நம்ம எத்தனை மாசத்துல எடுக்க முடியுங்க அப்படின்னு சொல்லுங்க. ஒரு கணக்கு சொல்லுங்களேன்.
ஆமாம்.
மூணு மாசம் நாற்பத்தஞ்சாயிரம் எடுத்துடலாம் நீங்க? சரி ரைட்டு. ஒரு மாசத்துக்கு பதினஞ்சாயிரம் எடுத்துடலாமா?
ஆ
சரி ரைட்டு. வரும்போது எப்படி மாடு வாங்க நினைச்சு வந்தியோ?
ஆமாம்.
எப்படி மாடு வாங்க நினைச்சு வந்தியோ வரும்போது?
இதைத்தான் இப்படி மாடு தான் வாங்கணும்னு நினச்சி வந்தோம்.
இப்படி மாடு தான் வாங்க நினைச்சு அதே மாதிரி மாடு அமைச்சிட்டு. குணம் எப்படி இருக்கு?
ஆ, போனால் நல்லா இருக்கு.
தூரில நல்லா இருக்கா?
ஆ ஆ, தலையீத்து தான்.
காம்பு கல் காம்பா? வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்க. எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்க இன்னைக்கு?
ஒரு மாடு தான்.
ஒரு மாடு, ஒரு செவல நிறமான மாடு வாங்கிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம்.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குமா?
மூணாயிரத்து மாடாப்பா.
மூணாயிரத்து மாடா இருக்கும். கைப்பாலா எப்படி?
கை கறவை தான்.
கை கறவை தான், சென கிடையாது. பால் சொல்லியிருக்காங்க மாட்டுல.
இல்லை ஒரு நாலு மூணும் தரணும்.
நாலு மூணு சொல்லியிருக்கா. ஒரு மூணு மூணு தப்பு இருக்காது.
ஆமாம்.
எவ்வளவு விலை சொன்னாங்க?
இருபத்தெட்டு
இருபத்தி எட்டு சொன்னாங்க. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கம்மா?
இருபத்தி ஏழரை.
இருபத்தி ஏழாயிரம் வாங்கிட்டு போறீங்க. சரி, வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? சரி ரைட்டு. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் பத்து மாடு கிடக்கு.
வீட்டுல பத்து மாடு வச்சிருக்கீங்க. எந்த ஊர் நமக்கு?
திம்மராஜபுரம்.
சிம்மராஜபுரம். சரி ரைட். ஒரு லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா போகுது. சரிங்கம்மா. மாடு வளர்க்க நம்ம லாபம் இருக்கா லாபம் இல்லையா?
பரவாயில்ல.
மாடெல்லாம் நீங்க தான் பாக்கீங்களா? அப்படி நீங்க தான் பாக்கீங்க.
ஆமாம், நாங்கள் தான் சொந்த தொழில்.
நீங்க தான் சொந்தமா தான் பாக்கீங்க, ஆள்லாம் போட்டு பாக்கல.
இல்லை இல்லை,
சரி ரைட்டு. இப்ப வந்து வீட்டுல இருந்து பெண்கள் மாடு வளர்த்தா லாபம் இருக்குமா லாபம் இருக்காதா?
அதெல்லாம் இருக்கும், இல்லாமல் இருக்கு.
இல்லாம இல்லாம இருக்கா? நல்லா நல்லா பாக்கணும்.
பார்க்கணும், பார்த்தாதான் இருக்கும்.
என்ன புண்ணாக்கு என்ன புண்ணாக்கு கொடுத்தா நல்லா பால் இருக்குமா அது சொல்லுங்களேன்.
நாங்கள் மிச்சர் புண்ணாக்கு தான் போடுறோம்.
வேற எந்த புண்ணாக்கு போட முடியாது.
ஆஹா, அதெல்லாம் நாங்கள் போட்டதில்ல.
கடலை புண்ணாக்கு நல்லா இருக்காதா?
மிச்சர் புண்ணாக்கு, தவிடு, தூசி, கஞ்சி நல்லா இருக்கும்.
ஆஹ் கஞ்சி தான் குடிக்க நல்லா இருக்கு, நல்லா பால் நல்லா இருக்கு அப்படிதானே? சரி ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஒரு ஹச்சப் கிராஸான மாடு.
ஆமாம், மாடு ரெண்டாயிரத்து.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குங்கய்யா? மாடு ரெண்டாயிரத்து மாடு. மாடு இனி கரெக்டா எவ்வளவு நாள் இருக்குங்கய்யா?
ஆமாம், ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்.
ரெண்டு மாசம் இருக்கும். கறவை எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
ரெண்டு தான் எட்டு இருக்கு.
ரெண்டு தரமும் சேர்த்து எட்டு லிட்டர் பால் இருக்கு அப்படிதானே? இது வேலைக்கெல்லாம் நல்லா தாங்குமா?
ஆமாம், அழகா மயம்.
எப்படி அழகா தாங்குனே, எது பிரச்சனை இல்ல. எவ்வளவு விலை சொல்லுங்கய்யா?
ஆமாம், விலை வந்து இருபத்தஞ்சி தான் சொல்லுது.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லி எவ்வளவு ஃபைனல் விடலாங்கய்யா?
ஒரு இருபத்தி நாலுல விட்டுலாம் பார்க்கும்.
இருபத்தி நாலு ரூபா விட்டுறலாம். எது வரை கேள்வி இருக்கியா?
இருபது ரூபாய்க்கு உள்ளே இருக்காங்க.
இருபது ரூபாய்க்கு உள்ள கேட்காங்க. எத்தனை மாடு கொண்டு வந்தியா?
இன்னைக்கு ஏழு மாடு தான் வச்சு
ஏழு மாடு கொண்டு வந்தீங்க. நீங்க வியாபாரம் எப்படி நல்லா இருக்கா? எப்படி அவ்வளவு சந்தை சரியில்லையோ?
பொதுவாக தான் இருந்துச்சு, அவ்வளோ லாபம் இல்லை.
சுமாரா தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி ரைட்டு. சந்தை எத்தனை மணி ஸ்டார்ட் ஆகுது இந்த சந்தை?
இங்கே கரெக்டாக அஞ்சு நாலு மணிக்கு, நாலரைக்கு நாலரைக்கு
ஆ நாளை ஸ்டார்ட். எத்தனை மணி வரை கரெக்டா நடக்கு?
இப்போ ஒரு பதினோரு மணி வரைக்கும் இருக்கும்.
பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சூப்பர் மாடு, ஜெர்சி கிராஸான மாடு. கண்ணு மாடு தானா?
ஆமா,
கண்ணு மாடு வச்சிருக்கீங்க. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு கால கண்ணு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்?
மாடு ரெண்டாயிரத்து
மாடு ரெண்டாயிரத்து மாடா இருக்கும். ஓகே. நாட்டு மாடுல கொஞ்சம் கிராஸா இருக்குண்ணே.
கிராஸ்.
சரி, கறவை எவ்வளவுன்னு இருக்கு மாட்டுல?
கறவை ரெண்டு பேரும் பத்து லிட்டர் இருக்குங்க.
பத்து லிட்டரு. ஒரு எட்டு தப்பு வராதுண்ணே.
தப்பு வராது.
எட்டு கன்ஃபார்மா தப்பு வராது. எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
விலை முப்பத்தி ஏழு ரூபா சொல்லுது.
முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்றேன். எது வரை கேள்வி இருக்குண்ணே?
முப்பத்தஞ்சு வரை கேட்காங்க.
முப்பத்தஞ்சு வரை கேட்காங்க.
ஆமா, முப்பத்தி ஏழு வந்தா விட்டுருவீங்க.
எவ்வளவுனா ஃபைனலா விடலாம் நினைக்கிய? முப்பத்தி ஏழு வந்தா விட்டுற வேண்டியதான். இந்த மாடு காட்டு மேய்ச்சா நல்லா இருக்குமா?
ஆமா ஆமா, சூப்பரா இருக்கும், அருமையா தாங்கும்.
வெயில்லாம் தாங்குமா? ஒரு சம்சாரி வாங்கிட்டு போறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன பிரயோஜனம் இருக்கு இந்த மாடை வாங்கிட்டு போனா?
இது வாங்கிட்டு போனா வெயிலுக்கு நல்லா தாங்கும், நோய் நொடி வராது, நல்லா கறக்கும் செய்யும்.
ம் சரி.
சாப்பாடு கொடுத்தா கிடையாது.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த மாடை?
மாடு நாலஞ்சு இதுக்கு வச்சுக்கலாம்.
நாலஞ்சு ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா.
சரி ஓகே. நம்ம எந்த ஊர்? காளை, ஜோடி காளை அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், காங்கேயம்.
நாட்டுக்காளை, காங்கேயம் காளை தானே? காங்கேயம் காளை. அந்த காளை போய் சொல்லுங்க பிரதர், எத்தனை பல்லு, என்ன யாது?
பல்லு அவ்வாறு பல்லு.
பல்லு அவ்வாறு பல்லு, இளம் காளை தான், இளம் பொருள் தான்.
ஆமாம் ஆமாம், எல்லா வேலைக்கும் படிச்சிருக்கு. ரேஸ் முதற்கொண்டு ஓடி இருக்கு.
ரேஸ் முத கொண்டு ஓடி இருக்குன்னா எல்லாம் என்னெல்லாம் என்ன வேலை நல்லா நீட்டா ஜம்முன்னு இருக்கும் பிரதர் இந்த மாடு.
டயர் வண்டி, உழவு எல்லாத்துக்கும்.
ஆ ம் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும்.
ஆமாம், நல்லா பழவனம் போனாலும் நல்லா அருமையான, ஒன்றும் செய்யாது.
சரி ரைட்டு. குணம் நல்லா இருக்கா? குணம் நல்லா இருக்கு. முட்டை வைக்கலாம் ஒண்ணும் செய்யாதா? எதுவுமே செய்யாது அப்படிதானே? எவ்வளவு வேலை சொல்றீங்க பிரதர்?
எண்பது ரூபா தான் சொல்லுது.
ஆ எண்பதாயிரம் ரூபாய் சொல்றீங்க.
எண்பது ரூபா தான் சொல்லுது. அவன்
எது வரை கேள்வி இருக்கு பிரதர்?
கேள்வியே இல்லை.
எழுபது ரூபாய் கேட்க, அதுக்கு மேல யாரும் கேட்கல. எவ்வளவு ஃபைனலா விடலாம் நினைக்கிய?
எண்பத்தி எழுபத்தி ஏழுனா கொடுத்துடலாம்.
எழுபத்தி ஏழுனா கொடுத்துடலாம். சரி, இந்த ஒட்டாங்காலை பத்தி சொல்லுங்க. ஒத்த காலை எனக்கு ஒத்த காலை தான்.
ஆமாம், ஒத்த காலை தான்.
சரி ரைட்டு.
ஆமாம்,
இது எவ்வளவு பல்லு எப்படி என்ன யாது?
இது பல்லு அவ ஆறு பல்லு தான்.
இதுதான் இதுவும் ஆறு பல்லு தான். இது எவ்வளவு விலை சொல்றீங்க?
ஆமாம், இது எழுபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
எழுபத்தி ரெண்டு. ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
ஃபைனலாக ஒரு எழுபதுன்னா விட்டுறலாம்.
எழுபதுனா விட்டுறலாம். சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
ரொம்ப மோசமாக இருக்கு.
ரொம்ப மோசமா இருக்குண்ணா, விலையே இல்ல.
ஆமாம் ஆமாம், விலையே இல்லை.
காளை மாட்டுக்கு ஆளே இல்ல.
இப்படி மாடெல்லாம் கிடைக்காது.
சூப்பர் மாடுனா பிரதர்.
ஆமாம், எல்லாமே நல்ல மாடு.
இல்ல எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த காளையெல்லாம்?
இதெல்லாம் இன்னும் பத்து பதினஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்.
அது பாட்டுல இருக்குன்னா ஒண்ணுமே செய்யாதுண்ணே.
நல்லா பெருசாக.
பியூர் நல்ல பெருங்குட்டான மாடு, மூணு நிறமான மாடு அப்படிதானே?
ஆ, எட்டு எட்டு மாதம் இருக்கு.
எட்டு மாசம் சனையாவது.
ஆமாம்.
சரி ஓகே.
ம், சென்னை நாடகம் நல்லா இதாக இருக்கு.
மாடு சனை காட்டுங்க பாப்பா எப்படி இருக்குன்னு. கண்ணுட்டி எங்க இருக்கு? இதுலதான் கண்ணுட்டி இருக்குண்ணே.
ம், ஆமாம்.
நூறு சதவீதம் சனை தான். நூறு சதவீதம். என்ன என்ன விலை சொல்லாங்கய்யா?
நாற்பது ரூபா இல்லை,
நாற்பது ரூபா விலை சொல்லலாம். எவ்வளவு முடிக்கலாம் ஃபைனலா?
முப்ப முப்பத்தஞ்சு ரூபா சேரும்.
முப்பத்தஞ்சு நாள் தீரும். நீங்க பேசிட்டு இருக்கீங்களோ?
ம், ஆமாம்.
தர மாட்டேங்க எவ்வளோ கொடுக்க மாட்டேங்க.
கொடுக்க மாட்டேங்க.
கறவை இந்த மாட்டுல எவ்வளவு இருக்கும்? ஈனா ஆறு ஏழு கறக்கும்.
ஆறு ஏழு கிடக்கும். ஆமாம்.
சரி, இந்த மாடு கரெக்டா அந்த ஈன ஒரு டைம்ல என்ன விலைக்கா போகும்?
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு போகும்.
ஐம்பத்தஞ்சு ரூபா குறையாம போகணும்.
ஆமாம்.
சரி ஓகே. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சென்னை சூடாக இருக்கு.
சூடா இருக்கு.
வணக்கம்.
ரெண்டு அருமையான காளை வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
அம்மா.
ரெண்டு ஒரிஜினல் காங்க காங்கேயம் தானே?
அம்மா.
பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
விவசாயத்துக்கு தான்.
விவசாயத்துக்கு. இப்ப விவசாயம் என்ன நடக்குண்ணே?
உழவு மரங்கிற அடிக்க வண்டி அடிக்க தான்.
உழவு உழவு மரம் அடிக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு காலம் எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
ஆமாம். ஒன்று முப்பது.
ஒண்ணு முப்பது சொன்னா எவ்வளவு ஃபைனல் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஒன்னே காலு.
ஒன்னே காலு. சரி ரைட்டு. வரும்போது எப்படி காலை வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே?
நல்ல காளையா வாங்கணும்னு நினைச்சா நல்ல காளை வாங்கியாச்சு.
நல்ல காலை வாங்கியாச்சு. இது ரைட்டா லெப்டா அந்த காலை?
ரெண்டுமே ரெண்டு கரைக்கும் வரும்.
ரெண்டுமே ரெண்டு சைடு ஓட்டுனே.
ஆமாம்.
குணமா நல்லா இருக்கணே.
குணம்லாம் நல்ல குணம்.
இதுக்கு மெயினா நம்ம என்னென்ன என்னென்ன இறனா கொடுக்கணும்?
என்ன இறை கொடுக்கும் ப- பருத்தி தீவனம் பருத்திட்டு இருத்திட்டு வைப்போம், அவ்வளோதான்.
பருத்தி கொட்டை மட்டும் வைப்பீங்க. சரி ஓகே ஓகே. உங்ககிட்ட பையன் கண்ணு மாடு அப்படிதானே?
வணக்கண்ணா. கண்ணு மாடு.
சுட்ட கொம்பு.
ஆமாம்.
சுட்ட கொம்பு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலக்கண்ணு. மாடு எவ்வளவு பால் இருக்க மாட்டேன்?
பால் மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் பால் இருக்கும்.
ஒரு அஞ்சு லிட்டர் பாலுக்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
தப்பு இருக்காது.
குணம் நல்லா இருக்குமா?
பல்லு ரெண்டே பல்லு.
ரெண்டே பல்லு. வெயில்லாம் தாங்குமா அப்படின்னா?
வெயில் தாங்கும் தாங்கும்.
வெயில்லாம் தாங்கும். எந்த ஏரியா மாடுன்னு அந்த மாடு?
மாடு வந்து விளாடணும்.
எல்லாலாம் குளம். எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
வித்தாச்சுண்ணே.
வித்தா எவ்வளவு கொடுத்துருக்கிய?
முப்பதாயிரம் ரூபாய் சொன்னோம், இருபத்தி நாலு ரூபாய்க்கு தான் வித்துருக்கேன்.
இருபத்தி நாலு ரூபாய்க்கு வித்துருக்கிய.
ஆமாம், ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு விற்கலான்னு வந்தோம், விற்கல.
எவ்வளவு எதிர்பார்த்து வந்து எவ்வளவு கொடுக்கலாம்? ஆ விற்கல. சரி, கம்மியா கிராஸான மாடு வாங்கிட்டு போறீங்க. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குங்க?
மூணு லிட்டரு.
மாடு மூணாயிரத்து மாடு, கைப்பால் மாடு. கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்க மாட்டுல?
கறவை ஏழு லிட்ரு.
ஏழு லிட்டர் சொல்லிருக்காங்க. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
நம்ம ஒரு ஆறு லிட்ரு ஓடும்.
ஆறு லிட்டர் ஓடும்.
ஆமாம்,
சரி, மாடு சென செனையா இருக்க இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கு? அப்படி
மாடு போட்டு விட்டுருக்கவங்க.
ஊசி போட்டிருக்கான்னு சொல்லுதாங்க, ஆனா கன்ஃபார்ம் நம்ம சொல்ல முடியாது.
அவசரம்.
எவ்வளவு விலை சொன்னாவ?
விலை இருபத்தி ஆறு
இருபத்தி ஏழு. எவ்வளவுன்னு ஃபைனலா முடிச்சிருக்கிய?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு. ரைட்டு. இருபத்தஞ்சாயிரத்து நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
அது எப்படியும் எப்படியும் ஒரு ஒரு வருஷம்.
ஒரு வருஷத்துல எடுத்துடலாம்.
ஆ
ஒரு வருஷம் காட்டு மச்சான் நல்லா இருக்குமா அந்த மாடு?
ஆமாம்,
ஒரு லிட்டர் பால் மேல எவ்வளவு?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு நாலு மாடு கிடக்கு.
நாலு மாடு வச்சிருக்கீங்க. சரி, ஓகே. செவல மாடு தான் விரும்புவீங்களோ?
செவலா செவலா போரும் கிடக்கு.
போர் இருக்கு. எது நல்லா இருக்கா உங்களுக்கு?
கருப்பு ஆமாம், போரும் செவலையும் பிடிக்கும்.
செவல நல்லா இருக்கா போர் நல்லா இருக்கா? பிடிக்கும்.
அவன் கருப்பும் கிடக்கு.
கருப்பும் கிடக்கு.
ஆமாம் ஆமாம்,
எல்லாமே வச்சிருக்கீங்க. சரி, எந்த மாடு பெஸ்டா இருக்கு உங்களுக்கு?
நமக்கு போர் தான் ஃபஸ்ட்டு.
பெஸ்ட். பால் நல்லா அருமையான ஒரு கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமாம், தலையீத்து மாடு.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கீங்க? தலையீத்து மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
காளை.
கண்ணு கால கண்ணு. கொஞ்சம் நாட்டுல கொஞ்சம் கிராஸான மாடு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்,
சரி, ரைட்டு. மாடு கறவை எவ்வளவு சொல்லிருக்காங்க ஐயா?
ஏழு லிட்டரு சொல்லியிருக்கான்.
ஏழு லிட்டர் சொல்லிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அவன் முப்பத்தஞ்சு ரூபாயில் சொன்னான்.
ஒரு அஞ்சுக்கு தப்பு வராது. எவ்வளவு விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்? முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
முப்பது ரூபா ஒருத்தர் வாங்கியிருக்கான்.
முப்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
ரைட்டு. வீடு வீட்டு தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வீட்டுக்கு தான், வீட்டுக்கு தான்.
வீடு தான். வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
அது நாலு மாடு இருக்கு.
நாலு மாடு இருக்கு. இந்த மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் ஐயா?
இது ஒரு பத்து வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
பத்து வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் நல்லா இருக்கு.
குணம் நல்லா பாத்தீங்களா? சூரி நல்லா இருக்கா? காம்பு எப்படி இருக்கு?
காம்படியில் நல்லா இருக்கு.
காம்பு பூ காம்பா தான் இருக்குண்ணே.
பூ காம்பு அதெல்லாம் தாங்கும்.
வெயில்லாம் தாங்குமா இது? வெயிலாம் தாங்க, ஒரு பிரச்சனை இருக்காது. சரி, மாட்டுல இரு பிளாட் மாடு.
மாடு தானே.
ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவு இங்க?
அங்கே நான் ஐம்பது அறுபது ரூபா.
அறுபது ரூபா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், மிச்சேர் புண்ணாக்கு கோயம்புத்தூர்.
சரி, என்ன புண்ணாக்கு போட்டுட்டு இருக்கீங்க? ஆ, மிச்சர் புண்ணாக்கு தான் போட்டுருக்கீங்க.
ஆமாம், பால் இருக்கும்.
மிச்சர் புண்ணாக்கு நல்லா பால் இருக்குமோ? அதனால பால் இருக்கும். மாடு சைடு எஃபெக்ட்லாம் இருக்காதா?
அது இருக்காது, அதெல்லாம் ஒன்றும் பிடிக்காது.
சனா பிடிக்கலாம் பிரச்சனை இருக்காதா? ஒண்ணுமே பிரச்சனை இருக்காது. வரம்பு எப்படி மாடு தான் வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்களோ அதே மாதிரி மாடு அமைஞ்சிட்டேனே.
ஆமாம், அதே மாதிரி.
ஒரு அருமையான நாட்டு மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
அண்ணே, நாட்டு மாடு.
இது என்ன இனம் அந்த நாட்டு மாடு?
இது வடக்கத்தி மாடு.
வடக்கத்தி மாடுன்னு சொல்லுவாங்க. எந்த ஏரியா மாடு?
இது சாத்தூர் ஏரியா.
சாத்தூர் ஏரியா மாடு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்ண்ணே?
மாடு தலையீத்து.
மாடு தலை ஈத்து. சரி, ரைட். ஒரு ஈத்து ஈனி இருக்கு.
ஒரு ஈத்து.
செனையா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா?
இப்போ சென்னையா பால் இருக்கும்.
பால் இருக்கு. செனலாம் இல்ல, பால் இருக்கு.
பால் இருக்கும்.
என்ன விலை சொல்றீங்கண்ணே?
விலை முப்பது ரூபா சொல்லிச்சு.
முப்பதாயிரம் ரூபாய் சொல்றீங்க. இதுவரை கேள்வி இருக்குண்ணே.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாயிரம் கேட்கு.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரை தான் கேட்காங்க. எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
இப்போ அந்த விலைனாலும் விட்டுறதான். ஆள் யாரும் ஆள் எல்லாம் உடஞ்சி சரியில்லை இன்னைக்கு.
ஆளே இல்ல. சந்தனைக்கு சரியில்லையோ? சரியில்லை. நாட்டு மாடுனால குணம் இருக்கான்னு சொல்லுவாங்களா? குணம் இருக்கா? அப்படி பால்லாம் கறக்கலாம்.
அதெல்லாம் குளம் தாங்க கறக்கும்.
எத்த வைக்க சுத்தமான கருப்பு மாடு, காரி மாடு சொல்லுவாங்க. எந்த இடத்துலயும் வெள்ளை இல்லை. சரிங்களா? கண்ணு மாடு தான். இந்த மாடு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் சொல்றாங்க. பால் எவ்வளவு இருக்குன்னு கேட்டேன். பால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு இருக்கும், அஞ்சு லிட்டர் பால் இருக்கும். இருபத்தெட்டுனா கொடுத்துலாம் அப்படிங்க.
இருபத்தஞ்சு வரை கேள்வி இருக்கு. கூட ரெண்டாயிரம் மூவாயிரம் வந்தாலும் கொடுத்துடலாம். ஆனா மாடு குணமா நல்லா இருக்கும். எத்த வைக்க எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஒரு கண்ணு மாடு கொண்டு வந்திருக்கேன் அப்படித்தானே?
ஆமாண்ணா.
கச்ச பிராசனா மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காளைங்கண்ணா.
கண்ணு காலக்கண்ணு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
இனி ஒரு ரெண்டு மாசம் இருக்கும்.
ஆ ரெண்டு மாசம் உள்ள இருக்கும்.
ரெண்டு மாசத்துக்குள்ள இருக்கும்.
சரி, மாடு பல்ல நல்லா இருக்கா?
பல்லு இல்ல, கறி பல்லு.
வா, நல்லா இருக்கு. வெயிலாம் தாங்குமா தாங்காதா?
மாடு ஒரு மூணாயிரத்து மாடு, நல்ல அருமையான மாடு.
அருமையான மாடு, வெயிலாம் தாங்கும். எவ்வளவு விலை எவ்வளவு விலை சொல்றியா?
நம்ம வயக்காட்டு வயக்காட்டுல மேய்ஞ்சது. நாற்பத்தி ரெண்டு சொல்றோம்.
நாற்பத்தி ரெண்டு. ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
வியாபாரி ஒரு முப்பத்தி ரெண்டு இப்படி கேட்டுட்டு இருக்காப்ல. ஒரு இருபது முப்பத்தஞ்சுனா விட்டுடலாம், அஞ்சுனா விட்டுடலாம்.
எவ்வளவுனா விடலாம்? கன்ஃபார்மா முப்பத்தி முப்பத்தஞ்சுனா விட்டுறண்டி தான்.
ம் ஆமா, பொட்டக்கண்ணு பொட்டக்கண்ணு.
அழகான ஜெர்சி கண்ணு அப்படிதானே? எத்தனை ஆ பெட்டை கண்ணா? எத்தனை நாள் கண்ணுட்டியா இருக்கும் டே?
பத்து பத்து நாள் கண்ணுட்டி.
ஆ பத்து நாள் கண்ணுட்டி. எவ்வளவு விலை சொல்லுமுக்கா?
ரெண்டு ரூபா சொன்னேன்.
ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லுது. எது ரூபாய் கேள்வி இருக்கு?
ஆயிரம் ரூபாய் கேட்காங்க.
ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளவுனா ஃபைனலா விடலாமுக்கா?
ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துடலாம்.
ஆயிரத்தி இரநூறு கொடுக்கலாம். இந்த கண்ணுட்டி வாங்கிட்டு போய் நம்ம எப்படி மக்கா வளர்க்க முடியும்?
அது வேற மாட்டுல குடிக்க விட்டு வளர்க்கணும்.
ஓ, வேற மாடல். பால் கொடுத்து வளர்த்துடலாமா?
ம் வளர்க்கலாம் வளர்க்கலாம்.
பால் கொடுத்து வளர்க்க முடியுமா? வளர்க்கலாம், ஒண்ணும் செய்யாதா? எல்லாம் குடிக்குமா?
ஆ குடிக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே? ஃபைனலா ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துடலாம்.
ஆயிரத்தி இரநூறுவான்னு கொடுக்கலாம்.
ஆயிரத்தி இரநூறு. மேலப்பாளையம் சந்தையில வந்து எருவு மாடு வராது, கம்மியா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இதுல வந்து எருவு மாடு ரொம்ப கம்மியா தான் வரும். பட் ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாலு மாடு, சரிங்களா? நாலு மாடுகள் நிற்கு. கண்ணுக்குட்டி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கண்ணுக்குட்டி தான், பால் மாடு தான். வாங்குறதுக்கு யாருமே இல்லை. அதனால அந்த மாடெல்லாம் அப்படியே நிற்கு. எவ்வளவு விலை சொன்னாங்க என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. பட் ஆனா நல்ல ஒரிஜினல். இது வந்து நாட்டு எருமை, நம்ம ஏரியால உள்ள எருமை தான். வேலுக்கு எல்லாத்துக்குமே பிரச்சனையே இருக்காது. ஆனா வாங்குக்கு யாருமே இல்லை, சரிங்களா? நிறைய நண்பர்கள் வந்து எருவு மாடு வந்து நீங்க வீடுல காட்டுங்க காட்டுங்க நிறைய பேர் சொல்றாங்க. நம்ம எருவு மாடு தான் காட்டிட்டு இருக்கோம். எல்லாம் குணத்துல நல்லா தான் இருக்கும். அது பாட்டுல நிற்கு பாருங்க. நம்ம கிட்ட போனாலும் கூட ஒண்ணுமே செய்யல, முட்டையோ உதைக்கோ எதுவுமே செய்யல பாருங்க. இருக்கு பாருங்க, ரொம்ப சாதுவா தான் இருக்கு பாருங்க. எல்லா எருமையும் பாருங்க, நாலு எருமை நிற்கு, சரிங்களா? உங்களுக்கு எருவு மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம மேலப்பாளையம் சந்தை வரலாம். மேலப்பாளையம் சந்தை எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை கரெக்டா ஒரு நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது சந்தை. மினிமம் ஒரு பத்து மணி வரை சந்தை நடைபெறுது. நல்லா மூட்டி டைப்பான மாடு. மாடு எத்தனை இத்து மாடா இருக்கணே? ஆ சரி ரைட்டு. எந்த ஊர் போகுதுங்க? எந்த ஊர் போகுது?
கேரளா.
கேரளா. கேரளாவுக்கு போகுது. சரி ஓகே.